திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா, சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் அல்ல பாகபிரியாள் சமேத சக்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு ஞானசம்பந்த பெருமானின் பொன்னாள்களையும் நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றி இருபத்தி நான்காவது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கி கொண்டு Shaivam dot org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடுக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இப்போது நான் இன்று சிந்திப்பது திரு வலஞ்சுழி தலத்து பதிகம். இந்த வலஞ்சுழி என்பது என்ன என்பதை இப்போது பார்க்கலாம். அந்த தலத்தோட சிறப்பை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பதிகத்தை சிந்திக்கலாம். இது சோழ நாட்டு தென்கரை தலம், சுவாமி மலைக்கு பக்கத்துல இருக்கு. காவிரி வந்து வலமாக சுழித்து செல்லும் இடத்துல இருப்பதால் வலஞ்சுழிங்கிற பேரு. திருவிடை மருதூருக்குள்ள பரிவார தலங்கள்ல இது விநாயகருக்குரிய தலம் இல்லையா? ஆஹ் முருகனுக்கு சுவாமி மலை, நடராஜ பெருமானுக்கு தில்லை, நவக்கிரகங்களுக்கு சூரியனார் கோயில், தட்சிணாமூர்த்திக்கு ஆலங்குடி, பைரவருக்கு சீர்காழி, நந்தி தேவருக்கு திருவாவடுதுறை, சோமாஸ்கந்த மூர்த்திக்கு திருவாரூர், சண்டேஸ்வர மூர்த்திக்கு சேங்கலூர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். சரியாக ஆஹ் சக்திவனம், தட்சிணாவர்த்தம் அப்படின்னு வேறு பெயர்களும் இதுக்கு இருக்கு அப்படின்னு பாக்குறோம். ஆஹ் பாய்ந்து வந்த காவிரி ஆறு ஆதிசேஷன் வெளிப்பட்ட பள்ளத்துல பாய்ந்து பாதாளத்துல இறங்கிட்டு அதை கண்ட சோழ மன்னன் கவலையுற்று திகைத்த போது அசரீரியாக சுவாமி சொல்றாரு, மன்னனோ மகரிஷியோ இறங்கி அந்த பாதாளத்தில் பலியிட்டு கொண்டால் அது மூடிக்கொள்ளும், அப்போது காவிரி வெளிப்படும் என்று சொல்லுகிறார். அது கேட்ட மன்னன் வந்து கொட்டையூர் பக்கத்துல ஏரண்டம் அப்படிங்கிற கொட்டை செடியில அருகில் தவம் செய்து கொண்டிருந்த அந்த ஏரண்ட முனிவரை அடைந்து சொல்ல அவரும் அது போல அந்த பிளத்தில் இறங்க அது மூடப்பட்டு காவிரி வெளிப்பட்டது என்பது தலம் வரலாறு. இத வந்து அவரோட உருவம், அந்த ஏரண்ட முனிவரோட உருவம் வந்து ஆஹ் இந்த தலத்துல இருக்கிறதை நம்ம தரிசிக்கலாம். ஏரண்ட முனிவர், ஆதிசேஷன், உமையம்மை, இந்திரன், திருமால், பிரம்மன் எல்லோரும் வழிபட்டது. மகா சிவராத்திரி காலத்துல நான்கு யாமத்திலையும் ஆதிசேஷன் வெளிப்பட்டு வல்லஞ்சுழி, நாகேஸ்வரம், பாம்புரம், நாகைக்காரோணம் போன்ற நான்கு தலங்களில் வழிபடுவதாக செவி வழியாக செய்தி சொல்லப்படுது. இறைவனுடைய திருநாமம் கபர்தீஸ்வரர், செஞ்சடைநாதர், கற்பகநாதேஸ்வரர், வலஞ்சுழிநாதர் என்பது. இறைவியோட திருநாமம் பிருகநாயகி, பெரிய நாயகிங்கிறது. தல விருட்சம் வில்வம், தீர்த்தம் வந்து காவிரி, அரசலாறு, ஜடாதீர்த்தம்னா. தல விநாயகர் வந்து வெள்ளை வாரண பிள்ளையார்.
ஸ்வேத விநாயகர் அப்படின்னு சொல்லலாம். தேவர்கள்லாம் அமுதம் பெரும் பொருட்டு வழிபட்ட அந்த பிள்ளையார், அந்த கடல் நுரையில இருந்து உருவானவர். அவரை வந்து இந்திரன் இங்கு கொண்டு வச்சு வழிபட்டதெல்லாம் அது அவர் இங்கே இருக்காரு. இவர் இந்த தலத்துக்கு ஒரு சிறந்த மூர்த்தி. ஆஹ் அந்த பிள்ளையார் இருக்கக்கூடிய மண்டபம் வந்து இந்திரனால் அமைக்கப்பட்ட அழகான மண்டபம். சித்திர தூண்கள், கல் குத்து விளக்கு, இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். ஆஹ் இவருக்கு பச்சை கற்பூரம் மட்டும்தான் சாத்தி அபிஷேகம் நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். அபிஷேகங்கிறது பச்சை கற்பூரம் சாத்துறது தான். அப்புறம் கிழக்கு நோக்கி சன்னதி இருக்கு. அம்பாள் வந்து வல பக்கம் திருமண கோல காட்சி தருகிறாள். அஷ்டபுஜ காளியும் இங்க சிறப்பா இருக்கு. அதற்கு அடுத்தாற் போல ரெண்டு சக்திகளோட வினா விநாயகரும் இருக்காரு. ஆஹ் மூலவர் ரொம்ப அழகான மூர்த்தியாக இருக்கிறார். இது பாடல் பெற்ற சிவாலயமே இருந்தாலும் அந்த பக்கத்துல உள்ளவங்களுக்கு எல்லாம் இது வெள்ளை விநாயகர் தலம் அப்படின்னு சொன்னாதான் புரியும். அந்த அளவுக்கு அது அப்படி பிரசித்தி பெற்றிருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு இப்போது பாடலை சிந்திக்கலாம். விண்டலாம் மலர இறைநாறு தன் தேன் விம்மி வண்டலாம் நசையால் இசைபாடும் வலஞ்சுழி தொண்டலாம் பரவும் சுடர்போல் ஒளியீர் சுளிர் பண்டலாம் பலிதேர்ந்து ஒலி பாடல் பயின்றதே. இந்த பதிகமும் வினா உரை பதிகம் தான். ஒவ்வொரு பாடலையும் சுவாமியை முன்னிறுத்தி ஒவ்வொரு வினாக்களை ஞானசம்பந்த பெருமான் அஹ் கேள்விகளாக கேட்டிருப்பார் என்று நம்ம பார்க்கிறோம். சரி, இப்போ ஆஹ் இந்த பாடலுக்கு என்ன பொருள்? பார்த்தா, விண்டுன்னா திறந்துன்னு அர்த்தம். மலர்கள் எல்லாம் திறந்து, அதாவது மலர்ந்து மனம் வீசவும், அதுல நிறைந்துள்ள தேனை உண்ணும் விருப்பினால் வண்டுகள்லாம் வந்து இசை பாடவும், அப் இருக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த வலஞ்சுழியில தொண்டர்கள் பரவ செஞ்சுடர் போன்ற ஒளியினை உடையவராக எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானே, முன்பெல்லாம் நீர் ஒலியோடு பாடல்களை பாடிக்கொண்டே பலி ஏற்பதற்கு என்ன காரணம் என்று சொல்வீராக அப்படின்னு கேட்கிறார். சரி, அப்ப இதுக்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆஹ் விரைனா மனம், சரியா? நசைனா விருப்பம், தொண்டுங்கிறது ஆக பெயராக தொண்டர்களை குறிக்குதுங்கிறதையும் பார்க்கிறோம். ஆஹ் ஒலி பாடல் அப்படிங்கிறது ஆஹ் வினைத்தொகையாக ஒலித்த பாடல், ஒலிக்கும் பாடல், ஒலிக்க போகும் பாடல், எதிர்காலத்திலையும் ஒலிக்கும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப சுவாமி வந்து எதற்காக பாடிக்கொண்டே பலியேற்க வருகிறார் அப்படிங்கிறது கேள்வி. ஆஹ் அதாவது சுவாமி வந்து பிஷாடனராக இருந்து எதற்காக இப்படி பலி ஏற்கிறார் என்பதை கேட்டிருப்பார். அதை பார்த்திடலாம். பிஷாடனர் எப்படி இருப்பார்னா, வெண்மை நிறம், அழகான கண்கள் உடையவர், வலது மேல் கையில உடுக்கை, கீழ் கையில அருகு, அதை உண்ணக்கூடிய மானும் அங்க பக்கத்திலே நிற்கும். இடது மேல் கையில சூலம் இருக்கும். அப்புறம் கீழ் கையில விஷா பாத்திரமும் அதை தாங்கி கூடையே வரக்கூடிய பூதமும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். தாருகாவனத்து முனிவர்கள் எப்படி இருந்தாங்கன்னா, அவர்கள் முனிவர்களாக இருந்தாங்களே தவிர சிவபக்தி இல்லை, வேள்விதான் முக்தி அளிக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோட எப்ப பாரு வேள்விகளையே ஏற்றிக்கொண்டு இருக்கின்றார்கள். பெருமானை முறையாக வணங்குவதில்லை. அப்ப அவங்களுக்கு அறிவு புகட்டணுங்கிறதுக்காக பெருமானை என்ன பண்றாரு, திருமாலை மோகினியாக்கி அஹ் ரெண்டு பேருமா சேர்ந்து இவர் வந்து கையில அழகா கபாலம் சூலம் நம்ம இப்ப பார்த்தோம்னா இதெல்லாம் வைத்துக் கொண்டு அந்த தலத்துல போறாங்க. மோகினிய பார்த்தவொடனே அந்த ரிஷிகள்லாம் தன் வசம் இழந்து விட்டார்கள். அதுல உள்ளத்தை பறி கொடுத்து தவநெறி தவறி விளக்கை கண்ட விட்டில் போல ஆகிவிட்டார்கள். சுவாமி பிஷாடனரா அந்த இல்லங்களுக்கு சென்று பாடிக்கொண்டே பிஷை கேட்கும் போது சுவாமியுடைய அழகுல அந்த ரிஷி பத்தினிகள்லாம் அப்படியே அதை பார்த்து மயங்கி ஆஹ் அப்படியே அதாவது கற்பல இருந்து பிறண்டு விட்டார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அதனால ஆஹ் அவங்களுக்கு வந்து தா தான் வந்து மோகினியை பார்த்து மயங்கினதை விட தன்னுடைய பத்தினிகள்லாம் இவரை பார்த்து மயங்கிட்டாங்க அந்த கோபத்துல இவரை அழிக்கணும், இவர் வந்திருக்கிறது சுவாமின்னு அவங்களுக்கு புரியல, அதனால இவரை அழிக்கணும் அப்படின்னு நினைச்சு ஆபிச்சார வேள்வி செய்து அதுல இருந்து புலி, பாம்பு, யானை, மானு இதெல்லாம் ஒன்னொன்னா ஏவுறாங்க சுவாமிகிட்ட. சுவாமி வந்து அதுல புலியவும் யானையும் உரிச்சு போத்திடுவாரு, பாம்பையும் மானையும் ஏந்தி கொள்கிறார், அணிகலன்களாக வைத்துக் கொள்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, அதுதான் அவரு பிஷாடன மூர்த்தியாக இருப்பது. அதுதான் ஏன் ஏன்னு கேள்வி கேட்டுட்டே இருப்பாரு. அது எதற்காகங்கிறத நம்ம இப்ப நமக்கு புரிந்தது. இப்ப அடுத்த இரண்டாவது பாடலை பார்க்கலாம். பாரல் வெண்புருகும் பகுவாயன நாரையும் வாரல் வெண்திரை வாயிரை தேரும் வலஞ்சுழி மூரல் வெண்முறுவல் நகுமொய் ஒளியி சொலி ஊரல் வெண்டலை கொண்டு உலகுக்க உழன்றதே அப்படின்னு கேட்கிறார். பாரல்னா நீழல். சரி, அப்புறம் வாரல் அப்படிங்கிறது வார்தல், அதாவது ஒழுகுதல்.
திரைவாய் இறை தேரும் இல்லையா, அலை நீர்ல உள்ள மீன் உணவு ஆராயும் அப்படிங்கிறது, அந்த மீன் வந்து உணவு தேடுதல அதை சொல்லுது. குருகு அப்படிங்கிறது கொக்கை குறிக்கிறது. மூரல் அப்படின்னா புன்னகை. ஆஹ் அடுத்து ஊறல் அப்படின்னா ஊர்தல். இப்ப என்ன அப்படிங்கிற பொருளை இப்ப நம்ம பார்க்கலாம். நீண்ட கழுத்தை உடைய வெண்மையான கொக்குகளும் பிளந்த வாய்களை உடைய நாரைகளும் ஓடுகின்ற தண்ணீர்ல அந்த வெண்ணிற அலைகள்ல இறை தேடக்கூடிய திருவலஞ்சுழியில புன்னகையோடு வெள்ளிய பற்கள்லாம் விளங்கும்படி ஒளி பிழம்பா இருக்கக்கூடிய பெருமானே, உங்களுடைய முடியில வெண்மையான தலைமாலை பொருந்தியவராக இந்த உலகம் முழுதும் சென்று எதற்காக பலி ஏற்கின்றீர்கள்? அதான் ஆஹ் தலைமாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய் அப்பர் சுவாமி சொல்வார் இல்லையா, அதே கருத்து தான். சரி, சுவாமி பிச்சாடனரா வந்த காரணமும் இப்ப பிரம்ம கபாலத்தை கையில வச்சு அவர் எதை ஏற்றுக்கொள்கிறார்னு நம்மகிட்ட இருக்க அறியாமையத்தான் ஏற்றுக்கொள்கிறார் அப்படிங்கிறத மனதில் கொள்ள வேண்டும். இனி மூன்றாம் பாடல். கிண்ண வண்ணம் மலரும் கிளர் தாமரை தாதனையாய் வண்ண நுண்மணல் மேல் அனம் வைகும் வலஞ்சுழி சுண்ண வெண் பொடி கொண்டு மெய் பூச வலீர் சுழி விண்ணவர் தொழ வெண்தலையில் பலி கொண்டது என்பது பாடல். என்ன சொல்றாருன்னா, கிண்ணம் போன்ற வாய் விரிந்து செவ்வண்ணம் பொருந்தியதாக மலர்ந்து விளங்கக்கூடிய தாமரை மலர்களின் தாதுக்களை அளாவி அழகான நுண் பரப்பின் மேல் அன்னங்கள்லாம் என்ன செய்தான், வைகுது. அப்படிப்பட்ட திருவலஞ்சுழியில உடலில் பூசக்கூடிய சுண்ணமாக திருநீற்றுப் பொடியை மேனில பூசுதலில் வல்லவர் யாரு? சிவபெருமான். கங்காளன் பூசும் கவச திருநீர் அல்லவா? சரி, அவர் தேவர்கள் எல்லாம் உம்மை வந்து வணங்கும் தலைமைத்தன்மை உடையவராய் இருந்தாலும் அப்படி இருக்கக்கூடிய நீர் கண்ணசைச்சா போதும், கையசைச்சா போதும், அத்தனை விஷயம் நடக்கும். ஆனா நீர் எதுக்கு இப்படி பிச்சாடனரா தெரிகிறீர் அப்படிங்கிறத கேட்கிறார். சரி, அதற்கு அடுத்தாற் போல கிளர்னா இந்த பாடல்ல விளங்குகின்றன்னு அர்த்தம், அழாய்னா கலந்து, அழாவின்னு அர்த்தம். சரி, அதற்கு அடுத்தாற் போல சுவாமியே மேல பொடி கொண்டு பூசுகின்றார் அப்படின்னா அவரு சம்ஹாரமூர்த்தி. சர்வ சம்ஹாரம் நடக்கும் இல்லையா அந்த காலத்துல அவர் மட்டும்தான் இருப்பார், அவர் தான் முதல்வன், அப்புறம் அவர் தான் திருப்பி சிருஷ்டி பண்ணணும். அதெல்லாம் உணர்த்துறதுக்கு தான் அவரை ஊழி முதல்வனா இருக்கும் போது அவர் மேனில சாம்பல் பூரா ஒடுங்கி இருக்கும் அப்படிங்கிறது தான் அழகா இந்த வரலாறு நமக்கு எடுத்து சொல்லு. வைகல்னா தங்குதல்னு பொருள். சரி, இனி நாலாவது பாடல். கோடலாம் நிறைய குவளை மலரும் குழி மாடலாம் மலி நீர்மணம் நாரும் வலஞ்சுழி சேடலாம் உடையீர் சிறுமான்மரியீர் சொலீர் நாடலாம் அரிய தலையில் நரவேற்றதே அப்படின்னு சொல்றார். கோடுன்னா கரைகள், குழினா அந்த கரைகளுக்கு நடுவுல இருக்கக்கூடிய பள்ளம், மாடு அப்படின்னா பக்கத்துலன்னு அர்த்தம். கரைகள்ல பூத்த குவளை மலரோட மணம் பள்ளத்துல உள்ள நீருக்கும் வரும். அதை அழகா சொல்லிட்டு, சேடு அப்படின்னா பெருமை, தலை இல்லையா, தலைனா பிரம்ம கபாலத்தை குறிக்கும். நரவு அப்படிங்கிறது இந்த இடத்துல ஏன் நீங்கள் பிச்சை ஏற்றி, நரவுங்கிறது பிச்சைங்கிற பொருள் தருது. சரி, இப்ப இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, கரைகள் எல்லாம் நிறையும்படி குழிகள்ல பூத்த குவளை மலர்கள் எல்லா இடங்கள்லயும் நிறைஞ்சிருக்கு. அதனால அங்குள்ள தண்ணீர் குவளை மலரின் மணத்தை வீசக்கூடிய ஆஹ் சிறப்புள்ளதாக இருக்கு. அந்த வலஞ்சுழியோ இவ்வளவு பெருமையா இருக்கு. அதுல இருக்கக்கூடிய பெருமானே மான கையில ஏந்தி கொண்டு நாடறிய தலையோட்டில் பிச்சை ஏற்பது ஏன் அப்படின்னு கேட்கிறார். சரி, இனி ஐந்தாம் பாடல். கொல்லை வேனல் புனத்தில் குருமாமணி கொண்டு போய் வல்லை நொன்மணல் மேல் அன்னம் வைகும் வலஞ்சுழி முல்லை வெண்முறுவல் நகையால் ஒளியீர் சொல்லீர் சில்லை வெண்தலையில் பலி கொண்டு உழல் செல்வமே என்று சொல்லுகிறார். சரி, இப்போ முல்லை நிலைத்த போன்ற காடுகள் இல்லையா, அதுல கிடைக்கக்கூடிய நிறம் பொருந்திய மணிகள், அந்த மணிகளை எடுத்து சென்று விரைவில் அன்னங்கள் நுண்ணிய மணல்ல பரப்பி தங்கி வாழக்கூடிய சிறப்புடையது திருவலஞ்சுழி. அதுல எழுந்தருளி, அதாவது முல்லை அரும்பு போன்ற வெண்மையான முறுவலோடு, முறுவல் நகைன்னு கொடுத்திருக்கு இல்லையா, அந்த புன்சிரிப்பை உடைய உமாதேவியை ஆளக்கூடிய ஆஹ் ஒளி வடிவான பெருமானே என்று அவரை ஒளியீர் அப்படின்னு சொல்றவங்க ஒளி வடிவமானவரே அப்படின்னு சொல்லி சிறுமையை தரக்கூடிய வெண் தலை ஓட்டுல எதற்காக நீர் பலி கொண்டு உழல்கின்றீர் என்று கேட்கிறார். சரி, குரு அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து நிறம் என்று குருமாமணின்னு வருது இல்லையா, நிறம். அப்புறம் வல்லை அப்படிங்கிறது விரைவாக இது செயல்படுவது சொல்லுது. சரி, அடுத்து சில்லைன்னு கடைசி வரியில வருவது சிறுமையை குறிக்குது.
சரியாக இப்படியாக ஆஹ் அந்த பாடல்ல வந்து அந்த ஊரோட சிறப்பெல்லாம் சொல்லிட்டு வழக்கம் போல இதே கேள்வியை தான் கேட்கிறார். எதற்காக நீ பலி கொண்டு உழுகிறாய் அப்படின்ட்டு. அதுக்கு நீ அப்படி அலைய வேண்டிய ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அடுத்தது ஆறாவது பாடலை பார்க்கலாம். பூசநீர் பொழியும் புனல் பொன்னியில் பன்மலர் வாசநீர் குடைவார் இடர் தீர்க்கும் வலஞ்சுழி தேசநீர் திருநீர் சிறுமான்மரியீர் சுழீர் ஏச வெண்டலையில் பலி கொள்வதிலாமையே என்பது பாடல். பூசம் புகுந்தாடி பொலிந்தழகாய ஈசன் உரைகின்ற இடைமருது ஈதோ அப்படின்னு ஒன்றாம் திருமுறையிலையும் அழகா சொல்லியிருந்தார். சரி, இப்போ இந்த பாடல் என்ன கருத்தை உணர்த்துது அப்படின்னு பார்த்தா, மொத்தம் பன்னெண்டு திங்கள், அதுல இந்த பூசம் அப்படிங்கிறது ஒரு நல்ல நட்சத்திரம். அன்னைக்கு அழகாக ஒரு விழா நடக்குது இல்லையா, அதை சொல்றாரு. நீர் பெருகி வரக்கூடிய காவிரியில பூச நன்னாள்ல பல மலர்களோடு கூடி மனம் கமிழ்ந்து வரக்கூடிய அந்த நீரில் மூழ்குபவர்களின் இடர்களை எல்லாம் தீர்த்தருளும் திருவலஞ்சுழி தேசரிக. தேசங்கிறது ஒளி, சுவாமி ஒளிமயமானவர். யாரெல்லாம் தீர்த்தமாடுகிறார்களோ அவங்களுடைய இடர்கள் எல்லாம் தீர்க்கிறார் பெருமான். அழகான சிறிய மானை கையில் ஏந்தியவரே பலரும் இகழ வெண்தலையில நீர் எதற்காக பலி கொண்டு உழுகிற நீரோ செல்வன் தானே, செல்வனாக இருந்து கொண்டு எதற்கு உங்ககிட்ட என்ன செல்வமா இல்ல, எதற்காக நீர் பிச்சாடனராக இருக்கின்றீர் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு காரணம் அருள் தான். அத்தா உன் அடியேனே அன்பால் ஆர்த்தாய் அருள் நோக்கால் தீர்த்த நீராட்டி கொண்டாய் இல்லையா. அருள் தான் நம்மளுக்கு சுவாமி வந்து தீர்த்தமாக இருந்து தீர்த்தனாகவும் இருந்து, அதாவது தீர்ப்பது தீர்த்தம், தீர்ப்பவன் தீர்த்தன் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். நம்முடைய வினைகளை எல்லாம் தீர்க்கின்றார் பெருமான். சரி, இதற்கு அடுத்தாற் போல குடைவார் அப்படின்னா முழுகிறது, ஒரு நீராடுறவங்களை குறிக்குது. சரி, இனி ஏழாவது பாடலை பார்க்கலாம். கந்த மாமலர் சந்தோடு காரகிலும் தழியி பந்த நீர் குடைவார் இடர் தீர்க்கும் வலஞ்சுழி அந்த நீர் முதல் நீர் நடுவாம் அடிகள் சொல்லீர் பந்த நீர் கருதாதுலகில் பலி கொள்வதே அப்படின்னு சொல்றாரு.
பரவுவார் தீர்த்தமே இல்லையா, சுவாமியை தீர்த்தமாக பார்த்தெல்லாம் வழிபடுறோம். அழகான கந்தம்னா மனம், மனம் பொருந்தின ஆஹ் சிறந்த மலர்களையும், சங்கு அப்படிங்கிறது சந்தன விருட்சத்தை, சந்தன மரத்தை குறிக்கும். அப்ப சந்தன மரங்களையும், கார் அகில் அப்படின்னு சொன்னதுனால கருப்பான அகில் மரங்களையும் தாங்கி வந்த காவிரி நீர், இது எல்லாமே காவிரியில வருது. அந்த காவிரி நீர்ல குளிப்பவர்கள் அவங்களுக்கு என்ன கிடை- குடைவார்னா குளித்தல், அவங்களுக்கு என்ன அந்த நீராடுனா என்ன கிடைக்குமா, இட அவங்களோட இடர்கள் எல்லாம் தீரும். அப்படி தீர்க்கக்கூடிய வலஞ்சுழியில எழுந்தருளி உலகுக்கெல்லாம் ஆதியும் நடுவும் அந்தமுமாக அவரு இருக்கிறார் இல்லையா. அவருக்கு ஆதி நடு அந்தம் கிடையாது, ஆதி அந்தம் இல்லாதவர். சரி, இந்த உலகில பற்றை விடுவிப்பது அந்த மாதிரி கருதாமல் எதுக்காக நீங்க வந்து, அதாவது பந்தம்ங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த உறவுகள் அவங்களெல்லாம் கருதாம எதுக்காக நீங்க போய் இப்படி பலி ஏற்பது, இது கொஞ்சம் கூட பொருந்தாத அப்படின்னு கேக்குறார். சரி, இனி எட்டாவது பாடல். தேனுற்ற நறுமாமலர் சோலையில் வண்டினம் வானுற்ற நசையால் இசைவாடும் வலஞ்சுழி கானுற்ற களிற்றின் உரி போர்க்க வல்லீர் சொலீர் ஊனுற்றதலை கொண்டு உலகொக்க உழன்றதே அப்படின்னு சொல்றார். தேன் பொருந்திய மலர் சோலைகள்ல வண்டுகள் தேன் உண்ணக்கூடிய விருப்பத்தால் அழகா பாடுது. அந்த வலஞ்சுழியில கொல்ல வந்த காட்டு யானையோட தோலை உரித்து போர்த்த வலிமை உடைய பெருமானே, இந்த ஊன் பொருந்திய தலையில எதுக்காக உலகெல்லாம் உழல்கிறீர் சொல்லும் அப்படின்னு கேக்குறாங்க. நமக்கு தெரியும், நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். சரி, இதுலயும் சுவாமியை வந்து தீர்த்தமாக இருந்து நம்முடைய ஆஹ் இடர்களை எல்லாம் நீக்கிறாரு இல்லையா? ஆமா, அப்படிங்கிறது அழகா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் ஒன்பதாவது பாடல். தீர்த்த நீர் வந்து இழி புனல் பொன்னியில் பல்மலர் வார்த்த நீர் குடைவார் இடர்தீக்கும் வலஞ்சுழி ஆத்து வந்த அரக்கனை அன்று அடர்த்தீர் சொலீர் சீர்த்த வெண்தலையில் பலி கொள்வதும் சீர்மையே அப்படின்னு. ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் என்று வந்துல திருவெம்பாவையில நினைச்சுக்கிட வேண்டியதுதான். தீர்த்த நீர்ங்கிறது நம்ம நம்மளை வந்து சுத்தம் பரிசுத்தமாக்கக்கூடியது. அந்த ஆற்றல் அந்த தீர்த்தத்துக்கு உண்டு. அதனால நமக்கு தெரிய நிறைய நம்மளுடைய நதிகள் எல்லாம் பற்றி பற்றி திருமுறைகள்ல வரும்.
மதுரைனா ஆலவாய்னா வைகை சொல்லலாம், திருநெல்வேலினா தாமிரபரணி, பெண்ணை நதி இருக்கு, பாலாறு இருக்கு, சொல்லிட்டே போலாம். நிறைய தீர்த்தங்கள் இருக்கு. எல்லா நதியும் தீர்த்தமாகாது, சில நதிகள் தான் தீர்த்தமாகும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. பொன்னிங்கிறது காவிரியை குறிக்குது. ஆரவாரத்தோட வருது, அது ஆர்த்த இல்லையா, ஆர்த்து வருது அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. சரி, அப்போ புனிதமான இந்த நீரு அது வந்து செல்லக்கூடிய காவிரி ஆற்றுல பல மலர்களை தூவி அந்த ஆற்று நீரில் மூழ்குவோரோட இடர்களை எல்லாம் போக்கி அருளக்கூடிய பெருமானே திருவலஞ்சுழியில மேவி தன்னோட வலிமையை பெரிதுன்னு நினைத்து ஆரவாரித்து வந்த அந்த ராவணனை அந்த காலத்துல அடர்த்தவரே அப்படின்னு சொல்லி, நீர் வந்து இந்த மாதிரி வெள்ளிய தலை ஓட்டுல எதுக்காக பலி ஏற்று உண்கிறீர், இது உமக்கு அழகா அப்படின்னு கேக்குறாரு. சரி, அடுத்த பாடல்ல உரம் மன்னும் சடையீர் விடையீர் உமது இன்னருள் வரம் மன்னும் பெறலாவதும் எந்தை வலஞ்சுழி பிரமனும் திருமாலும் அளப்பரியீர் சொலீர் சிரமெனும் கலனில் பலி வேண்டிய செல்வமே அப்படின்னு சொல்றார். உரம்னா பெருமை. சரி, அதாவது அவருடைய ஜடை வந்து ஞானத்தோட அடையாளம். சரி, அதனால பலி ஏற்பதும் பிரம்ம கபாலங்கிறதுனால சிரம் எனும் கலம்னு சொல்றாரு. பெருமை பொருந்திய அந்த ஜடையை உடையவரே, விடையை ஊர்ந்து வருபவரே இல்லையா, விடையூர் விடையீர் அப்படின்னு வந்தாச்சு இல்லையா. நிலையான வரம் பெறுவதற்கு இடமாக உள்ள வலஞ்சுழியில இருக்கக்கூடிய எந்தையே பிரம்மன் திருமால் ஆகியோரால் அளத்தற்கு அரிதானவரே, நீர் எதற்காக உம்முடைய அந்த உண்கலன்ல பலியை செல்வமாக ஏற்கின்றீர் அப்படின்னு கேட்கிறார். இப்போது நிறைவு பாடல், அற்புதமான பாடல். வீடும் ஞானமும் வேண்டிதீரேல் விரதங்களால் வாடின் ஞானம் என்னாவது எந்தை வலஞ்சுழி நாடி ஞான சம்பந்தன செந்தமிழ் கொண்டிசை பாடும் ஞானம் வல்லார் அடி சேர்வது ஞானமே. எது ஞானம் என்று அழகாக, அதாவது அழகாக ஞான சம்பந்த பெருமானுடைய பாடல்களை இசையோடு பாடும் ஞானம் வாய்க்க பெற்றவர்களோட திருவடிகளை வழிபடுவது ஒன்றே ஞானத்தை தரும் என்று அழகாக எடுத்து சொல்லுகிறார். வீடுன்னா என்னது? வீடு வேறு இல்லையா? வீடு வேறு பெறுவதற்கு எது ஏதுன்னா ஞானம். அத வேணும்னா நீங்க விரதங்கள் மட்டும் இருந்தா போதாது. வெறும் அந்த தாருகாவன திருஷிகள் வேள்வி பண்ணாங்க, ஆனா சுவாமியை வழிபடல.
அது மாதிரி சுவாமிய மறந்து விரதம் இருக்கேன் விரதம் இருக்கேன்னு எல்லாத்தையும் சொல்லி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு நான் லிக்விட் டயட்டா ஒண்ணு ஒண்ணா எடுப்பேன், நீர் ஆகாரங்கள், அடுத்து நான் பழங்கள் சாப்பிடுவேன் அப்படின்ட்டு, அப்புறம் அதை சாப்பிட்டதும் வெளியே சொல்ல மாட்டேன். இதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. வெறும் உடலை மட்டும் வருத்தி பிரயோஜனமே கிடையாது. அதனால எல்லாம் ஞானம் வந்துடாது. திருவலஞ்சுழியை அடைந்து ஞானசம்பந்த பெருமான் அருளுன இந்த பதிகத்தை ஆஹ் வாய் பாடக்கூடிய ஞான வாய்க்க பெற்றவருடைய திருவடிகளை வழிபடணும் என்று அழகாக எடுத்து சொல்லுகிறார். வெறுமன உடல் மெலிந்தா மட்டும் போதுமா? அது ஞானமாகுமா? இல்லையா? உடம்புல வாட்டம் இல்லாம உண்மை ஞான பேரு வாய்க்காது இல்லையா? உடல் வாட்டம் அன்றி அதை அதை தவிர்த்து அடுத்து ஞான பேர் வாய்ப்பதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்றார். அப்போ அந்த திருவலஞ்சுழிய மனதால நாடி வாக்கால ஞான சம்பந்த பெருமானோட இந்த செந்தமிழ் கொண்டு இசைபாடும் ஞானம் வல்லார் திருவடி சேர்வது இல்லையா? அதை பாடி அதை திருவடி சேர்வது காயம். இத முக்கரணங்களால் இப்படி வழிபட்டால் நமக்கு அஹ் வீடு, அதாவது ஞானம் கிடைக்கும் என்று அழகா, ஞானம் கிடைச்சா அடுத்தால நமக்கு முக்தியும் கிடைக்கும் அப்படிங்கிறது அழகாக நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு பாக்குறோம். இதுகாரும் இந்த அருமையான பதிகத்தை சிந்திப்பதற்கு உறுதுணையாக இருந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இதை ஸ்ரத்தையோடு ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் மற்றும் செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. ஹரஹர மகாதேவா. சபேசா சிவசிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.